ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார்களுடைய திவ்ய கிரந்தங்களுக்கு, பாசுரங்களுக்கு அருளிச் செயல் அப்படின்னு பேர். இந்த ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்ல நாயிகாபாவம் அப்படின்னு ஒரு விதமான பாசுர வகைகள் உண்டு. பொதுவாக பக்தி இலக்கியங்கள்லேயே நாயகன் நாயகி பாவம் என்று சொல்லுகிற ஒரு வழக்கம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பத்ததி, பாசுரம் பாடுகிற பத்ததி உண்டு. இதுல என்ன ஆகும் அப்படின்னால், இந்த நாயிகா பாவம்னா என்ன அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த பக்தியை செலுத்தக்கூடிய இந்த ஆழ்வார் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஒரு ஆண்மகனாக இருக்கக்கூடியவர். அவர் ஒரு பெண் நிலைமையை எய்தி பகவானை தலைவனாக கொண்டு, தன்னை தலைவியாக கொண்டு, ஊடல் கூடல் முதலான உணர்வுகளை கூட்டி பாடும்படியான பாசுரங்கள் நாயிகாபாவ பாசுரங்கள் அப்படின்னு பேர். பாவம்னா என்ன? நாயகி, அதாவது ஒரு எண்ணம். தான் இந்த நிலையில் அல்லாது இருக்கக்கூடிய ஒரு ஆள் தனக்கு ஒரு நிலை எய்தி விட்டதாக ஒரு எண்ணம். இந்த நாயிகா பாவமானது ஆழ்வார்களுக்கு வருகிறது. அது எப்படிப்பட்ட நிலைனா, பக்தியின் மீதூர்ந்த நிலை. அதுதான் ஞானத்தில் தன் பேச்சு, பிரேமத்தில் பெண் பேச்சு அப்படின்னு சொல்லப்படுறது. அவன் காக்கக்கூடியவன், நான் அவனாலே காக்கப்பட வேண்டியவன் என்கிற ஞானத்தில் தானான நிலைமையிலே பேசுவார்கள், ஞானம் நிறைந்திருக்கக்கூடிய நிலையில. ஆனா அவன் மேல பக்தி கனிந்து, அவன் என்னை இப்படி தவிக்க விடுறானே, அவனை சேர முடியலையே அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டு அந்த பிரேமம் மீதுர்ந்ததேயானால் அந்த பேச்சின் வெளிப்பாடு பெண் பேச்சாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இதுல மூன்று விதமாக இந்த பெண் பேச்சு அமையும். ஒன்று நாயகியாக பாசுரம் பாடுதல், மற்றொன்னு அந்த நாயகியின் தோழியாக இருந்து பாசுரம் பாடுறது, மத்தொன்னு நாயகியின் தாயாக இருந்து பாசுரம் பாடுதல் என்று மூன்று விதமான நிலைகள் அந்த பெண்மைக்குள்ளேயே உண்டு. முதல்ல நாயிகாபாவம், பெண் நிலைமை எய்தி விட்டார்கள். அந்த பெண் நிலைமையிலே மூன்று வகையாக பாசுரங்கள் வரும். தாய்ப்பாசுரம்னு ஒரு சில பாசுரங்கள் உண்டு, தலைமகள் பாசுரம்னு ஒரு சில பாசுரங்கள் உண்டு, தோழி பாசுரம் அப்படின்னு ஒரு சில பாசுரங்கள் உண்டு. நம்மாழ்வாரும் பாடியிருக்கார், திருமங்கை ஆழ்வாரும் பாடியிருக்கார், சில பாசுரங்கள் பெரிய ஆழ்வாரும் இந்த மாதிரி பாசுரம் பாடியிருக்கார்.
இது மூணுமே ஒரே ஆழ்வார் தான். அந்த ஆழ்வாருக்கு தான் தலைமகளுடைய தாயார் என்கிற நிலையிலே ஒரு விதமா பாசுரம் இருக்கும். தான் தலைமகளுடைய தோழின்னு நினைக்கிற போது ஒரு விதமா பாசுரம் வரும். தான் தலைமகள் என்று நினைத்து பாடுகிற போது ஒரு விதமா பாசுரம் வரும். முதல்ல தன்னை தலைமகளுடைய தோழின்னு நினைத்து பாடுகிற போது ஆழ்வாருக்கு எது மீது இருந்திருக்கும்னா, பகவானுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அது மீதூர்ந்து வருகிற போது அவனுக்கு நமக்கு இருக்கிற உறவு முறை, நாம் அவனுடைய அடிமை, அவனுடைய சொத்து, அவனாலே கை கொள்ளப்பட வேண்டியவள் நான், அவனுக்காகவே இருக்கிறவள் நான் அப்படின்ற எண்ணம் வந்துடுத்துனால் இந்த உறவை சொல்லி இவளை மீட்கணும் இல்லையா? அதனால தோழியானவள் வாயிலாக இந்த உறவை வெளிப்படுத்தி எப்படி பாசுரத்தினுடைய சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்குன்னா, இந்த தாயார் என்ன பண்ணுவோ, தன் பெண் பிள்ளைக்கு ஏதோ வியாதி வந்து விட்டது என்று ஏதோ ஒரு சில வேண்டாத செயல்களை கொண்டு அவளை அந்த வியாதியிலிருந்தோ இல்லை அந்த பேய் பிடித்ததிலிருந்தோ மீட்டு விட வேண்டும் நினைக்கிறார். ஏன்னா இந்த பெண் பெண் பிள்ளை என்ன பண்ணிட்டு இருப்பான்னா, ஒரு ஓரமாக புடுங்கின்னு உட்காந்துருப்போ, திடீர்னு அழுவோ, திடீர்னு சிரிப்போ, என் பொண்ணுக்கு என்னமோ ஆயிடுத்து, ஏதோ பேய் பிடிச்சுடுத்து, இல்லை ஏதோ பித்து பிடிச்சுடுத்து, ஏதோ வியாதி வந்துடுத்துன்னு தாயாருக்கு தோத்தும். அப்படி தோத்தி அந்த தாயார் என்ன பண்ணுவள்னா, ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு பகவானை தவிர்ந்த வேறு ஏதாவது தேவதைகள் இடத்துல இவளை கூட்டு கூட்டிட்டு போகலாமா, இல்லைன்னா வேற ஏதாவது மந்திரிக்கலாமான்னு நினைக்கிறச்சே தோழி அங்கேருந்து ஓடி வந்து தாயார் இடத்துல இவளுக்கும் பகவானுக்கும் ஒரு உறவு இருக்கிறது. எப்படிப்பட்ட உறவுன்னா, நீங்கள் ஒழித்தாலும் ஒழிக்க முடியாது, அவள் ஒழிக்கணும் நினைச்சாலும் ஒழிக்க முடியாது, அவன் ஒழிக்கணும் நினைச்சாலும் ஒழிக்க முடியாது. இப்படிப்பட்ட உறவிலே கலந்து விட்டாள். அதனால் அவனுக்கும் அவளுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பந்தத்தை சொல்லி, உறவை சொல்லி அவள் அந்த பெண் பிள்ளையை மீட்க பார்க்கிறார், தலைமகளை. இதுதான் தோழியினுடைய role. So to explain about the relationship of Bhagavan and this Talaimagal. That is the role of Thozhi. தோழி தாயார் இடத்துல போய் பகவானுக்கும் இவளுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். Now coming to the point, அடுத்தது தாயாருடைய ரோல் என்ன? ஆழ்வாருடைய தாயார் என்ன பண்ணுவள் அப்படின்னா, இந்த பராங்குஷ நாயகியினுடைய தாயார் நாயகியை பார்த்து, இந்த பராங்குஷ நாயகி எப்போ பகவானை அடைய போகிறோம், எப்படியாவது போய் அவனை அடைந்து விட வேண்டும், அங்கே போகணும் இந்த போகணும், ஒரே குதிப்போ அவனை போகணும்னு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்போ இந்த தாயார் அவரை தடுத்து நிறுத்தி, மா இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ பெண்ணாக பிறந்தவள், பெண்ணுக்கு எது முக்கியம் தெரியுமா? அவன் வந்து தான் உன்னை கை கொள்ளணும், நீ போய் அவனை போய் பார்க்கிறேன்னு சொல்றது எங்கேயாவது நியாயம் இருக்கா? அவன் வந்து உன்னை கை கொள்ளட்டுமே, நீ என்னமோ போறேன் போறேன்னு குதிக்கிறே, நீ இங்கே இரு.
நீ சொத்து காக்கப்பட வேண்டியவள், நீ எவ்வளோ ப்ரெஷியஸ் தெரியுமா, நீ போலாமா அவன்கிட்ட, அவன் தான் உன்கிட்ட வந்து உன்னை கை கொள்ளணும்னு தாயார் சொல்லுவோம். அப்ப இந்த தாயார் அந்த பகவானே வழி என்கிற எண்ணம் உனக்கு இருந்ததுன்னா அவன் வந்து கை கொள்ளட்டும். அந்த பகவானே உன் தலைவன் என்கிற எண்ணம் இருந்துட்டுனால் தலைவன் தான் தலைவியை வந்து கை கொள்ளணுமே ஒழிய தலைவி தலைவனை தேடிட்டு ஓடுறது இல்லை, அது தப்புன்னு தடுத்து நிறுத்துவோம். இது தாயாருடைய ரோல். சரி, தலைமகளுடைய ரோல் என்ன தெரியுமா? Now coming to the தலைமகள், ஹீரோயின். ஹீரோயின் எப்படி இருப்பாள்னா, எத்த தின்னா பித்தந்தளியும்னு இருப்பாள். எப்படி இருப்பா? எப்படியான அவனை போய் அடைந்து விட வேண்டும். ஐயோ அவனை நான் பிரிந்து படுகிற பாடு எனக்குன்னா தெரியும். என்னமோ பெருசா அவனை தடுத்து அவன்கிட்ட போய் சேரக்கூடாது, அவன் தான் வந்து கை கொள்ளணும் இப்படிலாம் சொல்லாதீங்க. என்கிட்ட வந்து அதெல்லாம் சொல்லாதீங்க. நான் கிளம்புறேன், நான் போறேன், வேற வழி கிடையாது. ஏன்னா நான் எவ்வளவு பாடுபடுறேன் தெரியுமா, என்னை ஏன் இப்படி வச்சிருக்கான்னு ஒரு துடிப்புல எப்படியாவது அவனை அடைந்து விட வேண்டும் என்று அவள் அவனிடத்திலே ஓடச் செல்ல பார்ப்பாள். தன் முயற்சியாலாவது ஏதோ ஒன்றை பண்ணி அடைந்து விட வேண்டும் என்கிற துடிப்பு இது இது மகளிடத்திலே, தலைமகளிடத்திலே தெரியும். ஆக இந்த மூன்று நிலைத்தான் நாயிகாபாவம் அப்படின்னு ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்ல வெளிப்படும். இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டா, இன்னும் அழகா பாசுரங்களை கொண்டு அடியேன் பிறகு ஒரு காலத்துல விண்ணப்பிக்கிறேன். இதோட நிறைவுறுத்துறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.